ஹாய் வீவர்ஸ், மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு யூடியூப் சேனலுடைய QR கோட்னு சொல்லக்கூடியது தான் இது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அதாவது உங்களுடைய யூடியூப் சேனலுடைய இந்த QR கோட்டையும் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அந்த QRஐ அடுத்தவங்களுக்கு எப்படி ஷேர் பண்ணுவது என்ற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக இது ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸாக இருக்கும். நிச்சயமாக நம்மளுடைய QR கோட்டை அடுத்தவங்க சூஸ் பண்ணுறதுனூடாக டிரெக்டாக அவங்களுடைய சேனலுக்கே போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்களும் உங்களுடைய QR கோட்டை இதை மாதிரி உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணிக்கொண்டு அடுத்தவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க நிச்சயமாக அவங்க அந்த QR கோட்டை சூஸ் பண்ணதுனூடாக டிரெக்டாக உங்களுடைய யூடியூப் சேனலில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மிகவும் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸாக இருக்கும். நீங்களும் இதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடும், தெரியாதவங்களுக்கு தான் அந்த வீடியோ. நிச்சயமாக இந்த QR கோட்டை நீங்களும் உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். உங்களுடைய யூடியூப் சேனலை பற்றி கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்களும் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுடைய யூடியூப் சேனல் மெயினுக்கு போய் அப்படியே அந்த 3 டொட்டு இருக்குது பாருங்கள், அந்த 3 டொட்டையும் அப்படியே டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கு பின்னால் இந்த இப்படி தான் வரும். Share, setting, watch on TV இப்படி கீழே எல்லாம் வந்திருக்குது. அதில் நீங்கள் மேலே அந்த ஷேர்ன்றதை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இதே மாதிரி இந்த காப்பி லிங்க், குயிக் ஷேர், அடுத்தது QR code இருக்குது கீழே, அந்த QR கோட்டை யூஸ் பண்ண. அதுக்கப்புறம் இந்த இதே மாதிரி சேவ் டு கேமரா ரோல் வந்துருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணால் உடனே உங்கள் கேலரிக்கு இந்த QR code save ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய கேலரிக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய யூடியூப் சேனலுடைய QR code எந்த மாதிரி சேவ் ஆகி இருக்கும். நிச்சயமாக எந்த ஒரு காணொளி உங்களுக்கு பெருமதியான காணொலியாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. யூடியூப் சம்மந்தமான விஷயங்களை உடனுக்குடன் தந்து கொண்டிருப்போம்.